அவர் தான் மோசம் போயிட்டார். பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ஆளுக்கு ஒரு சின்ன பிச்சை தான் வந்தது. இவனுக்கு என்ன வயிற்றுல வந்ததுன்னா கழுவ கழுவ போகலாம். இப்போ உங்களுக்கு என்ன அரண்டு தெரியல.
சரியா?
சரி, நான் தான் செல்லக்கிளி வடிவா பாருங்க.
செல்லக்கிளி. ஆ
இப்ப ஆவியா வந்திருக்குது. இந்த ஊருக்கு வரும் வாகனம் வரும் வாகனம் வரும் வரும் பூவர் வரும் பூவர்.
பூவர் பூவர் மீன் கறி காய்ச்சினீங்க.
நீங்கள்
நாங்கள் இது சுங்கான் பின்னால.
செல்ல கையால் எப்படி காட்டி கொடுங்க.
ஹாய்,
அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா.
நான் மிதுஷன்.
நான் சொல்லக்கிறேன்.
ஏய் ஜல்லாக்களி,
இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தால் நாங்கள் அச்சுவேலியில நிற்கிறோம்.
என்ன மகாதுல இன்றைக்கு வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, எத்தனை ஓடி சொல்லிட்டு அச்சுவேலில் வந்துட்டு நிற்கிறோம். இப்போ 3 நாளாக வந்துட்டு அச்சுவேலில் நிற்கிறோம். என்ன ஒரு நாள் தான் 3 நாள் வீடியோவாக கிடக்குது. என்ன என்ன கீழே வாத நிற்கிறேன், தங்கமே கிடக்கு.
3 நாள் போய் இன்றைக்கு யாரை சந்திக்க போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் மைத்திரியை சந்திக்க போகிறோம்.
இன்றைக்கு மாமாவுக்கு சரியான நெருங்கின சிநேகிதன்.
சினே
அதை மாமா இன்றைக்கு பார்க்க போறேன்.
ஆனால் ஆள் இப்போ கொஞ்சம் அந்த பெருசாக கதை வளம் எல்லாம் குறைஞ்சிருக்கிறாருன்னு கேள்விப்பட்டோம். ஆனால் இப்போ வந்து நான் வந்து பார்த்தா ஒரு 13 வருஷத்துக்கு மேலேயா.
கேள்விப்பட்டோம். சரி, அப்ப நீங்க வெளில கதை சொன்னீங்க தெரியுமா?
ஓ
என்ன கதை அது?
என்ன?
நீங்க போய் கதைக்க செல்லக்கள் சேர்த்து
ஓ அது அப்போ அவரை தான் இப்போ போய் சந்திச்சு என்ன இல்லை அவர்
இல்ல என்ன சொன்ன சொல்லுங்க அந்த கதையை.
அதை சந்திப்போம், அதில் சந்திப்போம்.
அதில் போனால் கதை பேர் அதை சந்திச்சு இப்போ கதை கேட்க சொல்லுவார் எல்லாம் விளக்கத்தை சொல்லுவார்.
சரி, ஓகே. இப்போ நாங்க வந்துட்டு அங்கதான் வந்து போக போறோம். என்ன வீட்டம்மைக்கு வந்துட்டு ஒரு நார்மலா வந்துட்டு போனா பக்கத்து வீடு தான், சின்ன ஒரு வீட்டுல இருக்கிறாரு. என்ன அந்த வீட்டுல போய் வந்துட்டு பார்க்க போறோம், என்ன செய்யறாரு, எப்படி செய்யறாரு.
ம்
மனசுக்காரவே இருக்கு
மனுஷக்காரர் இருக்கிற அவன் கொஞ்சம் வெக்கப்படுறான்.
பக்கப்படுறாங்க. இப்போ வந்து மனுஷன் அப்பா
ஓ வந்தே வந்தே.
இப்போ வந்தவா நாங்கள் அங்கே என்ன மாதிரி ஏதுன்னு சொல்லி அவரோட பார்த்து கதைச்சு மாமா என்ன மாதிரி என்று தான் முந்தி இருந்ததுக்கும் அவர் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன மாதிரின்னு சொல்லி அதை தெரிஞ்சு கொள்வோம்.
ஓ ஆ ம் இப்போ என்ன கோலத்தில் இருக்கிறார், என்ன எப்படி கதைக்கிறார் என்றது பெரியாரும் சொல்லுவோம் நாங்களா?
ஆளை வந்து அரைஞ்சு உள்ள போறோம் என்ன.
ஆமாம்.
ஓகே, ஆளும் சரியா உஷாரா தான் நிக்க இல்லை பார்க்கணும். இன்றைக்கு வந்து நாங்கள் எல்லா சொந்தத்தையும் பார்த்துட்டு போனோமா நிற்கிறான்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்த நாங்கள் எல்லாரையும் பார்த்து கொண்டு போவோம்.
ஒரு இடத்துல
ஆனால் சிலையில் அகல் பிடிக்க வர மாட்டாங்கட்டாங்க. ஆ
ஒரு இடத்துல நான் ஒரு வீடு இடத்துல போய் கிடக்க ஆள் விடுது இல்ல. வா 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 தூமா அடுத்த வா.
ஓ வந்த நாங்களே
உண்மைக்கு
அது மாமா அப்படி இல்லை, மாமா சரியான துடிதுடிப்பு.
வெம்பில போவோம்.
துடிதுடிப்பு. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அங்கே போகலாம். அதுக்கு முன்ன நம்ம சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதுல இருக்க பெல் பட்டன் அப்படிங்கன்னு சொன்னா நாங்க போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். பாருங்க, பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
ஓ அப்படியே நாங்கள் வந்துட்டு போகலாம். வாங்க கம்மி போங்க.
சரி
சரிம்மா.
என்ன எடுக்கணும் அவங்க?
நேற்று எனக்கு சரியான ஒரு வயிற்றுல வெள்ளம். என்ன பிரச்சனை கிழங்கு இருக்கா?
அதுக்கு இவனுக்கு என்ன வயிற்றுல கண்டா கழுவ கழுவ போகலான்னு.
உனக்கு தான்.
பாவம் உண்மையா நான் சொன்னேன் அவனை கூட்டிருந்தாங்க. பாவம்.
கழுவ கழுவ போகலாம். தம்பி ஏன் அப்படி என்ன வித்தியாசமா சாப்பிடுது? அங்கதான் வந்துட்டு இருக்கு வீடு. திரும்பி பாருங்க, அங்கே பாருங்க, அங்க கிடக்கு வீடு.
ஆமாம் ஆமாம்.
அங்க கிடக்கு.
மரம் ஒன்று இருக்குப்ப ஈரப்பிளாக்கா மரம் உண்மையான வந்ததுக்கு இந்த மரம் நிற்குது.
என்னண்டு இதுல வந்துட்டு ஈரப்பிளாக்கா நிக்குது என்ன? ம், ஈரப்பிளாக்கா நிக்குது. எல்லாம் கத்தி கொண்டிருக்கிறோம் என்ன?
அது எங்களை கண்ட வேற கத்திக்குது.
ம், ஏன் தொப்பி போட்ட நீங்கள்? இங்க வாங்க.
வாங்கோ, எங்களோட தோழமே இல்லை.
அந்த லேண்டியா முழுசு
அது அது வெளியே வெளிச்சத்தை கேட்போம். வாங்கோ.
இதை மாத்திக்கணும்.
எப்படி வாங்க?
அது
இதுல இந்த ஹேப்மன் வந்துட்டீங்க, வந்தாச்சு என்ன? நல்ல கையப்பா.
வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, பிரச்சனை இல்லை. ஆளைத்தான் இன்றைக்கு சந்திக்க நான் பருத்துறையிலிருந்து வந்திருக்கிறேன்.
ஓ செல்ல கிளியே தெரியுது, செல்ல கிளியே தெரியுது.
வழங்குதேன். அவர் தான் மோசம் போயிட்டார். ஓ, மோசம் போயிட்டார் ஆமால் திடீர்னு.
செல்ல கிளியோ
ஓ, போடியில் ஒன்று பயப்படாதுங்க பயப்படாதுங்க. ஆளுக்கு ஒரு சின்ன பிச்செல்லாம் வந்தது.
மூன்று புள்ளிகள்
மூன்றெல்லாம் அவருக்கு நீங்கள் வரைக்கும் ஒரு நாலாவது இருக்கும்.
இருக்குமா?
ஓ, இருக்கும். அவருக்கு நாலு இப்ப இன்னைக்கு வந்தது அவருக்கு 7 பிள்ளைகளா? ஓ, 7 பிள்ளைகளா? அவருக்கு சின்ன ஒரு பிச்சல் டக்குன்னு மண்டையா போகுது.
பட்டையா போட்டுட்டேன்.
நீங்க செத்த விட்டு போயில்லையா?
தெரியாது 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 போடுவியோ
இங்க தெரியாது. போயிருப்பேன் போயிருப்பேன்.
ஓ, போனாங்க போனாங்க போனாங்க.
இல்லை, அது புறா கேட்பேன், பிரச்சனை இல்லை. போனாங்களா? ஆமாம்.
போடு.
அப்ப அப்படி இருக்க சின்ன இப்ப நான் உங்களை சந்திச்சு பிரச்சனை பெருசா பெறும்
அப்படி நீ இங்கே பெற இல்லையே, ஒரு கிளம்புற இல்லையே.
இவர் யாருன்னு
வரே இல்லை. அப்போ இப்போ உங்களுக்கு என்ன அரண்டு தெரிய இல்லை.
தெரியாது தெரியாது. இப்ப ஆரம்பிக்காது.
அப்ப இப்ப உங்களுக்கு என்ன தெரிய இல்லை. உங்களுக்கு இப்ப எத்தனை வயசு? 86. 86 வயது உங்களுக்கு.
யாருக்கு? ஓ 86 வயது.
86. இப்போ நான் இப்போ உங்களை வந்து நான் சந்திச்சு ஒரு 13 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆனா நீங்கள் என்ன இப்ப கண்டுபிடிக்க இல்லை. இப்ப என்ன பிரச்சனைனா நீங்க நினைக்கிறீங்க என்ன இப்ப செத்து போச்சாங்க.
சரியா சரியா கண்டுபிடிச்சது.
அது இப்ப நீங்கள் வந்து கண்டு செல்லக்கிளியே செத்து போட்டேன்.
செல்லக்கிளி.
ம்.
எங்க அவர்? செல்லக்கிளி எங்க? செல்லக்கிளி எங்க?
ஓ செல்லக்கிளி தெரியும், ஆள தெரியும்.
செல்லக்கிளி எங்க? எங்க? எங்க ஆளுங்க?
ஓ ஆள தெரியும் செல்லக்கிளி.
ஆளுங்க இப்ப?
ஓ
அவர் எங்க இப்ப?
ஆள
ஆளுங்க செல்லக்கிளி இப்ப எங்க?
அங்கே போனான் வீட்டை சைக்கிளை போனான்.
போனீங்க. ஆ ஆ எங்கயா?
அப்பா
எங்கயா அவர்?
போயெல்லாம் காட்சி போய் வந்த
ஆனால் என்ன பிரச்சனை அப்படிதான்.
குஞ்சாரி. குஞ்சாரி பேர் என்ன?
அவங்களுக்கு பரமேஸ்வரி.
பரமேஸ்வரன் தெரியும்.
பரமேஸ்வரி. ஆ
அதில் எனக்கு வியாக்கியா பரமேஸ்வரன்.
இவர் யாருன்னு தெரியுமே? இவர் யாருன்னு தெரியுமே? இவர் யார் இது?
இப்ப அது தெரியும். ஆரண்டு
சொல்லுங்க சொல்லுங்க.
மறந்து போன
சரி சரி. இப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் பாடியா காய்ச்சது, பாடியா காய்ச்ச இவ்வளோ நேரம்.
இவர்தான் செல்லக்கிளி.
அப்போ
செல்லக்கிளியான்னு இருக்கார் பக்கத்து.
என்ன பாருங்க, இப்போ நீங்கள் இப்போ மறந்து போனீங்கள் என்ன?
மறந்து போன
ஆமாம், இப்போ மறந்து நான் தான் செல்லக்கிளி. சரி, நான் தான் செல்லக்கிளி.
செல்லக்கிளி.
வடிவா பாருங்க, இப்போ ஆவியா வந்திருக்குது அங்கிருந்து.
ஆ செல்லக்கிளி அங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் தான் நான் தான் நான் தான் அந்த செல்லக்கிளி.
ஆ ஆள் மாற்றுவாங்கட பார்க்க
ஆ
வடிவா வந்துட்டார்,
இப்ப
ஆ ஆ
வடிவா வந்துட்டார்.
வீட்டை வந்து நான் 3 4 புள்ளியில
ம். இது 7 பேர், 7 பேர் மறந்து போனீங்க, 7 பேர்.
7 செய்திருக்கல
ஓம் ஓம் ஓம். ஓ, எல்லாம் செய்யுது, ஒரு ஆள் செய்யல.
ஒரு ஆள் இருக்கு.
ஓம் ஓம் ஓம். அப்போ இன்றைக்கு நீங்கள் திடீரென்று என்ன கண்ட வேற என்ன நினைச்சீர்கள்? இன்றைக்கு என்ன நினைச்சா நீங்கள்? என்னண்டு
என்னடி?
இல்லை, இன்றைக்கு இப்போ திடீரென்று உங்களை சந்திக்கல வந்திருக்கிறான்.
ஆ வேற கிடையாது.
ஓ, வந்திருக்கிறான். ஆ, ஜாகிரதை கிடையாது, ஜாகிரதை கிடையாது.
பார்த்து கொண்டு படம் எடுத்து கொண்டு போகிறாங்க.
பார்த்து ஆ, ரைட் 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 ரைட். படம் எடுத்து கொண்டு போவோம்.
ஓ சரி சரி.
ம். அப்போ நீங்களும் அந்த நேரத்தில் லவ் பண்ணி தானே கல்யாணம் கட்டின காதல்.
இவர் இருக்கிறார், இந்த செத்து போனார்.
ஓ
வீட்டை வந்து கூட்டி கொண்டு வந்தவர்.
ஆ
கூட்டி வந்தார் செய்யாது, ஒருத்தருக்கு தெரியாது.
அப்ப நீங்களும்
தெரியும்.
அப்ப நீங்களும் கலவை கூட்டிக் கொண்டு வந்துட்டீங்களே, ஓவன் கூட்டிக் கொண்டு வந்துட்டீங்களே.
என்னத்துல போறா?
இப்போ இல்லை, நாளைக்கு எல்லோ இரவுக்கு தான் போகிறோம்.
நாளைக்கு போறா? என்னத்துல
இரவுக்கு வரும் வாகனம் வரும், வாகனம் வரும் வரும் வரும்,
வானம் வருமோ?
பூவர் பூவர்.
மூவர் வரும், மூவர்.
ஏய்
ம்.
அங்க பருத்துறைக்கு வாங்குவோம், பருத்துறைக்கு வாங்குவோம், போவோம். பருத்துறைக்கு வாங்க போவோம், வாங்குவோம்.
ஓ பத்து நானுமோ
ஓ இங்க இங்க ஆ எத்தனை வருஷம் சிநேதம் உங்களுக்கு? செல்லக்கிளி எத்தனை வருஷம் சிநேதம்?
அவரு
ஓ எத்தனை வருஷம் சிநேதம்?
எத்தனை
வருஷ சிநேதம்? செல்லக்கிளி எத்தனை வருஷம் சிநேதம் உங்களுக்கு?
செல்லக்கிளி
எத்தனை வருஷம் சிநேதம் உங்களுக்கு?
எத்தனை?
எத்தனை வருஷம் சிநேதம்?
இங்க வந்தாப்பல.
எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்?
இங்க வந்தாப்பல. இங்க வந்த அப்ப
வந்தவர் உங்களை பார்க்கணும்னு வந்தவர் இன்றைக்கு.
பார்க்க
ஓ வந்தவர் இன்றைக்கு ஃபுல்லா உங்களை பார்க்கணுமா?
அவர் வேற இல்லை பிள்ளை பார்க்க மடிச்சல்லு.
அங்க நிக்கிற பின்னால.
உங்கள்கிட்ட முன்னோடு இல்லை.
ஓம் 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 ஓம்.
பக்கத்துல கடை கிடக்க இல்லை.
ஓ பாத்தீங்களா, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கு.
கிழக்க ஓட்டா.
ரைட். இப்பதான் உங்களுக்கு அந்த நாள் ஞாபகம் வந்தது.
தெரியும் தெரியும்.
அப்ப செல்லக்கிளி வேற இல்லையா இன்றைக்கு?
மாற்றமாக இப்ப பார்க்க.
ஓ இப்ப தெரியாத தொப்பிகளும் போட்டா போல மாட்டோம்.
இப்ப Swiss ல இருந்து வந்தவர். Swiss வெளிநாட்டுல இருந்து வந்தவர்.
வெளிநாட்டுக்கு
வெளிநாட்டுல இருந்து வந்தவர். உங்களை பாக்குறாங்க.
அவன் சும்மா, அவன் சும்மா.
இங்க நாங்க கதைக்க பார்த்து சிரிக்குது புள்ள பாப்புல. ஆமா ஒண்ணும் கதைக்கிறாங்க.
அவருக்கு தெரியும் என்ன?
வேற தெரியுமே.
வீட்டை வாரது.
கேட்கல.
அங்க வீட்டை.
என்ன?
அங்க வீட்டை வாரீங்களா?
என்ன கிளி?
வீட்டை வந்தோம்.
ஒரு ஆளா கதைங்கோ.
இங்க வந்தவர். முந்தி வந்தவர்.
விஷயா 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 தெரியுமே. ஆ ஐயா விஷயா விஷயா.
விசியா விசியா.
என்ன கிளி
தேவி தேவி.
தேவி தேவி.
தேவி தேவி.
ஓ தேவிந்த
மோள். தேவிந்த மகள்.
தேவிந்த மகள்.
தேவிந்த மகள்.
ஓ
இப்ப தேவி என்றால் யார் தெரியும் தானே? அக்கா தானே.
முன்னோடு.
ஓம் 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 முன்பு.
அந்த ஒரு மடக்கம் போய் உங்க அங்க போறது.
அங்க போறது.
அங்க பனையக்கிறால.
ஆ வணக்கம். Right right.
நான் போனேன்.
ஓம் ஓம் ஓம்.
நான் தேவிந்த
மாற்றமாக கிடக்கு
மாற்றம். ஓ
தேவிந்த தம்பி.
தம்பிக்காரன்.
ஓ தெரியுமே.
இப்ப ஞாபகம் வருது. இப்ப ஞாபகம் வருது.
ஓ ஓ.
தேவி யார்? அக்கா தானே தேவி.
தேவி.
ஓ அக்கா. அவ அக்கா என்ன மகள்.
மகள்.
மகள் மகள் மகள்.
ஆனா செல்லக்கிளி வேற இல்லை இன்றைக்கு. ஆ? செல்லக்கிளி வேற இல்லை உங்களை பார்க்க. ஓ எங்க செல்லக்கிளி?
இல்லக்கிளி
செல்லக்கிளி வரையில உங்களை பார்க்க.
நானும்
செல்லக்கிளி வரையில உங்களை பார்க்க.
இங்கே வந்து வேற.
ஓ வந்து கண்டுபிடிச்சிட்டாரா?
அவ்வளவு இப்ப அவ்வளவு ஞாபகம் இல்லாம இருக்கிறாமே என்ன? கண்டிப்பா. அதான் இப்ப எனக்கு என்ன பிரச்சனை சொன்னா, உண்மையாக நான் இப்ப 15 வருஷத்துக்குள்ளே என்று சொல்லலாம். இப்ப எங்காவது பக்கம் வர இல்லை. அப்ப உண்மையாக எனக்கு ஒரு ஆசை என்னன்னு சொன்னா, இருக்க உங்களையும் வந்து சந்திச்சு கதைக்கணும் கதைக்கணும் என்று ஒரு ஆசை.
யாரா கிடையாது.
விவசாய கிடையாது.
பாட்டி.
ஓ, எங்க மனுஷி எங்க?
மகன் தானே.
மனுஷி எங்க? மனுஷி எங்க? உங்களோட மனுஷி எங்க?
எது?
மனுஷிக்காரி எங்க?
மணியோ?
ஓ.
மணிக்கோ?
உங்க நிக்கிறாரு. சாப்பிட்டீங்களா?
சாப்பாடு.
சாப்பிட்டீங்களா? என்ன என்ன சாப்பாடு?
சோறு தான்.
சோறும்
சோறுண்டாலும் என்ன கதைதான்.
சோறு தான் சாப்பிட்டேன்.
சரி.
நீங்க?
நாங்கள் இன்றைக்கு இது சோறும் பை சாப்பிட்டேன்.
எங்கே சாப்பிட்ட? சாப்பிட்டு.
ஓ, சோறும் ரச்சி கறியும். ம். சரி, என்ன மீன் கறி ஆச்சுனது.
மீன் கறி ஆச்சு. உங்க நீங்கள்?
நாங்கள் இது சுங்கான்.
ஆ?
சுங்கான் சுங்கான் பண்ணி காய்ச்சினது.
ஆ.
ஓ.
முடிப்போம் நாங்க.
சரி, என்ன நாங்கள் சந்தோஷம் தான்.
அப்ப உங்களை வந்து நாங்கள் நேரில் சந்திச்சது, உங்களோட வந்து கதைச்சது. ஆனா எனக்கு உங்களோட வந்து நீண்ட நாள் கூட ஒரு ஆசை என்னண்டு, உங்களோட நேரம் வந்து கதைக்கோணும். நான் கனகாலம் சந்திச்சு இருந்தாலும் கதைக்கணும்னு ஒரு ஆசை இருந்தாலும் இப்போ எங்களை முந்தைய உங்களுக்கு அந்த இனப்பூட்டின வேற என்ன கண்ட வேற அந்த ஞாபகங்கள் எல்லாம் பழைய ஞாபகம் வருது இல்லை இப்போ.
ஓ.
ஓ, கண்டிப்பா கண்டிப்பா இப்போ வருது. அப்போ உங்களோட உங்களை வந்து உங்களோட கதைச்சா சந்தோஷம் தானே?
ஓ.
ஆ, ரைட்.
சரி.
இப்பவும் நீங்க வீட்டை வர இல்லை, தனியா வர மாட்டீங்க.
ஆ.
வீட்டை வர தெரியுமா வீடு எங்கண்ட வீடு வர?
ஆ.
சரியா, சரி, சரி, சரி.
சரி, ஓகே, இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. அதெல்லாம் காட்டியாச்சு காயெல்லாம். ஓகே, இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்ல வந்து நான் சிரிக்கிற மண்ணு பெம்பளை நினைக்கிறேன் உங்களுக்கு வந்துட்டு
காலி செஞ்சு நிக்குது.
இடையில.
கராமனா வந்து.
ஏதோ மண்டு விட்டு அதுக்கு நீங்க மண்டு போட்டு
கொண்டு போய் பாப்பிச்சது.
என்னவா?
என்னமோ மூட்டை ஏற்றி கொண்டு போய்.
என்னவா?
பார்த்தா.
என்னவா பிரச்சனை காதுல?
இதே இது.
என்ன சொன்னவங்க டாக்டர்?
ஆ?
டாக்டர் என்ன சொன்னது?
என்ன?
டாக்டர் என்ன சொன்னவர்?
என்ன?
சரி, அவங்களோட கதைக்காத பொடிகளோட பொடிகளோட விளங்காத அவங்களுக்கு உங்களோட கதை. ஆ, சரி.
சரி, முடிப்போமே. ஓகே, இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்துட்டு சில கிளிப் ஆசைக்காக வந்துட்டு கூடி காட்டியிருக்கோம். அதே வந்து ஒரு வீடியோ
போய் திரும்பி வந்து படம் எடுக்காது.
ஓ.
சரி, முடிப்போம்.
சரி, ஓகே, முடிச்சுக்கொள்ளும். யார் பாய் காட்டுங்க, அங்க பார்த்து. பாய் பாய்.
பாய்.
கை காட்டுங்க.
கையாட்டி விடுங்க அப்படி. சில்ல கையாட்டி விடுங்க, அப்படி காட்டி விடுங்க.
ஓகே, பாய்.
பாய்.